மோடியால் பாராட்டப்பெற்ற நடிகர் திடீரென்று சினிமாவிலிருந்து விலகுவதாக அறிவிப்பு. 12th fail hero Vikrant மாசிக்கு என்ன ஆனது? மோடியால் சிறந்த நடிகர் என்று பாராட்டு பெற்ற விக்ராந்த் மாசி ஒரு மாதம் கூட ஆகாத நிலையில் திடீரென்று சினிமாவிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு வெளியான 12th fail படம் மூலமாக ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களையும் கவர்ந்த பாலிவுட் நடிகர் விக்ராந்த் மாசி சினிமாவிலிருந்து திடீர் ஓய்வை அறிவித்திருப்பது ரசிகர்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. விது வினோத் இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை அள்ளியது என்றே சொல்லலாம். 2013ஆம் ஆண்டு முதல் சினிமாவில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வந்த விக்ராந்த் மிர்சாபூர் வெப் சீரிஸ் மூலமாக ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். அதன் பின்னரும் பாலிவுட்டில் சரியான கேரக்டர் கிடைக்காமல் இருந்தவருக்கு 12th fail திரைப்படம் பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியான இந்த திரைப்படம் 56 கோடிக்கு மேல் வசூலை அள்ளி குவித்தது. இந்த வெற்றியை தொடர்ந்து ஃபிர் ஆயி ஹசீன் தில்ருபா, செக்டர் 36 படங்களில் நடித்தார். இதனையடுத்து 2002ஆம் ஆண்டு குஜராத்தில் நடந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவான தி சபர்மதி ரிப்போர்ட் திரைப்படம் அண்மையில் வெளியாகி படுதோல்வியை சந்தித்தது. இந்த படத்தை மோடி மற்றும் அமித்ஷா போன்றோர் பாராட்டிய நிலையிலும் படம் வசூலில் கடும் சரிவை சந்தித்தது. இந்நிலையில் அவர் திடீரென சினிமாவை விட்டு விலகுவதாக அறிவித்துள்ளார். இது குறித்து social media வில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் எனக்கு ஆதரவு அளித்துள்ளீர்கள், அதற்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் நான் அடுத்து முன்னேறி சென்று கொண்டு இருந்தாலும் இப்போது நான் வீட்டிற்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துள்ளது. ஒரு கணவனாக, தந்தையாக, மகனாக, ஒரு நடிகராகவும் இந்த கடமையை செய்தே ஆக வேண்டும். வரும் 2025ஆம் ஆண்டு கையில் இருக்கும் படத்தின் மூலம் நாம் கடைசியாக சந்திப்போம். என்றும் நான் உங்களுக்கு அன்புக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் என்று பதிவிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு அவரது ரசிகர்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இது உண்மையாக இருக்கக்கூடாது, வதந்தியாக இருக்க வேண்டும் என பலரும் பதிவிட்டு வருகின்றனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.